இருந்தேன் 3 மந்த்ஸாக.
ஓகே ஓகே.
சரி, அதுக்கப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ்னால நெக்ஸ்ட்டு
ஆக்சுவலி உங்களுக்கு ஜாப்ஸ்னால் எந்த மாதிரி ஓரியன்டலாக வரும் உங்களுக்கு இந்த ஜாப்பு?
லைக் ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரி தான்.
ஃபுட் இண்டஸ்ட்ரி, FSSI அந்த மாதிரி. ஆ
FSSAI அந்த மாதிரி குரூப் எக்ஸாம்ஸ், FSO exams இந்த மாதிரி அட்டன் பண்ணலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஜென்ரலாக லைக் மில்க் ஃபேக்ட்ரிஸ், அதுக்கப்புறம் பேக்கரிஸ் இந்த மாதிரி இருக்கிற டைரி ப்ராடக்ட்ஸோ இல்லை இந்த மாதிரி இதில் நாங்கள் ஒர்க் பண்ணலாம்.
நீங்கள் ஓரியன்டலாக அதுக்கு ஓரியன்டலாக நீங்கள் போக முடியும்.
அதுக்கு ஓரியன்டாக நாங்கள் ஒர்க் பண்ணலாம்.
Super super. அதே மாதிரி நம்மக்கிட்ட இதோடைய நாலேஜ் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கூட நம்ம இதில் இறங்கலாம், ஃபுல்ஃபில்லாக இறங்கலாம்.
சப்போஸ் நம்ம எதுவும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா கூட இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் கோகோனட்லேருந்து கோகோனட் அதுலேருந்து எடுத்து ப்ராடக்ட்ஸ், ஆயில் இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் பண்ணலாம்.
ம் எஃபர்டபுளாக எடுத்து பண்ண முடியும், நம்மளுக்கான அந்த எஃபர்ட் இருக்குது.
நம்ம பண்ணலாம் பண்ணலாம்.
Okay okay okay. Sir இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பண்ணை ஃபிஷ்.
ஆ
இதுவா? இதுவா பிரதர்? இதுவா?
இதில் தான் மீன் இருக்குது இப்போதைக்கு.
மீன் இருக்குது இப்போது.
இதுலேருந்து கலெக்ட் பண்ணி குட்டியாக இருக்கிற அந்த ஃபிஷ், குட்டி ஃபிஷ் எல்லாமே வந்துட்டு இதுக்குள்ளே விட்டுருப்போம்.
ஆ குட்டி குட்டி ஃபிஷ். ஆமாம், இது இல்லை.
ஆக்சுவலி இப்போ 2 டைம்ஸ் பிடிச்சாச்சு.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாத்துலேயும் சேர்த்து கலெக்ட் பண்ணி அதில் இருக்கிற குட்டியெல்லாம் வந்து இதில் விட்டுருக்காங்க.
Okay okay. இப்போ இந்த இதில் இருக்குது. ஆ Super super super.
ஆமாம்.
இப்போ எவ்வளோ நாள் பிரதர் நீங்கள் இதை மெயின்டைன் பண்ணுவீங்க? ஒரு மீன் இதுலேருந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இதுலேருந்து இப்போ நீங்கள் ஃபார்ம் பண்ணி ரெடி பண்ணி பெருசாகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் குறைந்தபட்சம்?
அதுக்கு ப்ராப்பராக நம்ம ஃபீட்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு வளர்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 90 டேஸ் இல்லைன்னா 120 டேஸ், 3 to 4 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம பண்ணிடலாம்.
க்ளோஸ் அப் ஆகிடும், முடிஞ்சுச்சு, அவ்வளோக்கு பக்காவாக முடிஞ்சிடும்.
நம்ம பண்ணிடலாம்.
ஓ சூப்பர். ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இல்லை அதுவாக ஆட்டோமேட்டிக்காக வளருது, நம்ம எதுவுமே ஃபீட்ஸ் கொடுக்கல அப்படின்னா ஒரு 6 மந்த்ஸ் இந்த மாதிரி ஆகும்.
6 மந்த்து இங்கேருந்து எடுத்து நம்ம மறுபடியும் இதுலேருந்து நம்ம எடுத்து போட்டோம்னாக்க.
ஆமாம்.
ஆ ஆ ஆ
இப்போ இது 4த்துலையுமே விட்டுருப்போம்.
ஆ
4த்துலேயும் கலெக்ட் பண்ணி பெருசு எல்லாமே சேல்ஸ் பண்ணிவிடுவோம்.
ஆ ஆ ஆ
அதுலேருந்து குட்டி குட்டியாக இருக்கிறது, அதில் அது குட்டி போட்டது இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து கலெக்ட் பண்ணி ஒரு இதில் கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம்.
okay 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 okay
அது அடுத்தது க்ரோ ஆகுற வரைக்கும் அதை வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற எல்லாத்துலேயும் தண்ணி விட்டுட்டு அந்த மாதிரி பண்ணுவோம்.
okay okay okay. இப்போ ஆக்சுவலி இது கலர் இந்த மாதிரி தான் இருக்குமா, இல்லை இது மறுபடியும் இது உள்ள ஏதாச்சும் தீவனம் மாதிரி போட்டிருக்குமா?
இல்லை, இது வந்து ஆக்சுவலி எல்லாமே அந்த ஃபிஷ்ஷில் அதோட வேஸ்டேஜஸ் தான் இந்த மாதிரி கலராக மாறி இருக்கிறது.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக.
அதுக்கு நம்ம எதுவும் க்ளீன்லாம் பண்ண மாட்டோம். ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே க்ளீன் ஆகி இது பண்ணிக்கிறது.
ஓகே ஓகே
நம்மளோட ஒரே இது என்னென்னா நம்ம தண்ணி விடுவோம்.
ஓகே.
அது போக சப்போஸ் நம்ம ஃபீட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசிலேருந்து வர நெல் தவிடு இருக்குல்ல, அது கொடுப்போம்.
ஆமாம். ஆ
அப்புறம் முன்னாடி இப்போது மாடெல்லாம் இங்கே வீட்டில் இங்கே தோப்பில் இருந்துச்சு. ஸோ அதோட டங்க், அதோட கவுஸ் டங்க்ஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து நம்ம கலெக்ட் பண்ணி போட்டுருவோம்.
ஆ ஆ ஆ Super super super. Okay brother. Okay, அடுத்து வேறு என்ன பிரதர் இந்த பக்கம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பிளேசஸ் இந்த மாதிரி இருக்கா? இங்கே நம்ம பண்ணுற மாதிரி இங்கே ஹைலைட்டாக காட்டுற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஹைலைட்டாக நம்ம லேண்டுலன்னு எதுவும் காட்டுறதுக்கு
அது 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 நல்லா இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு, பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த இளநியெல்லாம் எவ்வளோ ஆக்சுவலி இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக தென்னை மரம் அதிகமாக இருக்குது. இது எவ்வளோ நாளுக்கு ஒரு முறை நம்ம வந்து தென்னை அந்த இது இது யூஸ் பண்ணோம்? ஆ தேங்காய்
தேங்காய் நம்மளுக்கு பண்ணையாள்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஓகே
அவங்க டெய்லி பார்த்தீங்கன்னா, இதில் மரத்துலேருந்து விழுற தேங்காய் இது எல்லாமே கலெக்ட் பண்ணி நம்ம அந்த குடோன் இருக்குது, குடோனில் வச்சுருவாங்க.
ஓகே ஓகே. எவ்வளோ அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கலெக்ட் பண்ணுவாங்க ஒரு பர் டேக்கு அந்த மாதிரி?
பர் டேக்கு ஒரு 30 to ஒரு 40 கிட்ட வரும்.
30 to 40 ஃபுல்லாகவே?
ஃபுல்லாக நம்ம இதில் இருக்கிற ஃபுல்லாகவே 30 to 40 கிட்ட அவங்க கலெக்ட் பண்ணி வைப்பாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அது போக அதுக்கப்புறம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படியுமே சீசன் சீசன் ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம அந்த மாதிரி தேங்காய் பறிக்கிறவங்கள கூப்பிட்டு நம்ம தேங்காய் பறிப்போம் ரெகுலராக.
ஓ ஓ ஓ அதுவும் தனி ரெகுலர் ஃபார்மேஷன்.
அது தனியாக ரெகுலராக நம்ம எப்போதுமே அது பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
அது பண்ணி தேங்காய் எடுத்து வெளியிலே சேலர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்க வந்து தேங்காயை அவங்க கலெக்ட் பண்ணி அவங்க எடுத்துப்பாங்க.
Super super super.
அது போக அதுக்கப்புறம் இந்த மாதிரி மட்டையும் எடுக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. அவங்களும் வந்து மட்டையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஸோ எல்லாத்துக்குமே நமக்கு நம்ம ப்ராடக்ட் எது மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம
3 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம இது பண்ணிடலாம்.
விளைச்சல் வந்துகிட்டே இருக்கும்.
அட் அ டைம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி முடித்த கையோட நம்ம கோகோனட்டையும் நம்ம சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே பண்ணிடுறோம்.
ஆ
அது முடித்த கையோட சேர்த்து நம்ம ஃபிஷ் பாண்ட்ஸ் இது எல்லாமே நம்ம ஃபிஷ் எல்லாமே இது பண்ணிடுறோம்.
super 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 brother. But இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த சினிமாலாம் சொல்லுவாங்களே, இந்த கண்ணு கெட்ட தூரமெல்லாம் நம்மள தான்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே இருக்குல்ல, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது சினிமாவில் அது அது ஆக்சுவலி எனக்கு அதான் ஞாபகமே வரும். உண்மை நிலவரங்களை அழகாக பதிவிறக்கம் செய்வாங்க சினிமாவில் சில படங்களில். ஸோ அது நமக்கு இன்றைக்கி நிச்சயமாக இருக்குது, சாத்தியமாக இருக்குது. ஸோ உங்கள் பிரதர், உங்கள் குட் நேம்?
சஞ்சய்.
சஞ்சய். சஞ்சய் பிரதருடைய ஃபார்மில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா விதமான விஷயங்களுமே வந்து ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. மீன் பண்ணையாக இருக்கட்டும், அல்லது தேங்காய் இதுவாக இருக்கட்டும். ஆக்சுவலி அவருடைய படிப்பும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுட் ப்ராடக்ட் ஓரியன்டலான, ஆமாம், ஃபுட் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் இப்போ அவர் படிச்சுட்ருக்காரு. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you.
ஏன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அங்கேருந்தே கிளிப்பிங் எடுத்துகிட்டு நாங்கள் போயிருப்போம். அவர் வாங்க பிரதர் உள்ளே வாங்க, இந்த பக்கம்லாம் இருக்குது, இதெல்லாம் பாருங்கள், எடுத்து ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். Thank you, thank you so much. Explain நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நன்றி. தெரியாத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்க நான் எப்போவுமே நம்ம அதுதான் யோசிப்பேன், இயற்கை சார்ந்த விஷயங்கள் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆங்கிள் நம்ம போய் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஸோ அது வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி வைங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே வரும். வழிநெடுக இருக்கக்கூடிய பதிவுகளை பதிவிறக்கம் செய்கிறோம். இதான் நம்முடைய கான்செப்ட். ஓகேவா? So thank you so much. Bye bye. Thank you brother. செம வெயில் அண்ணா பிரதர். ஆ எங்கள் ஊர்.
பயங்கர.